Bigg Boss season nine தமிழில் இருந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு அப்டேட் மூலமாக பார்த்தீங்கன்னா எஃப்ஜே மற்றும் வியானா இவங்க இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆதிரை இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைன் தமிழில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்ததுமே விஜய் பார்வதிக்கு முதல்ல ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அது என்ன வார்னிங்னா, கம்ருதீனை நம்பாத அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே பால் இருக்கான்னு வேற கேட்டாங்க. இந்த பால் ஒருத்தங்களுக்கு ஊற்றணும்னு வேற சொல்லியிருக்காங்க. அது யாருன்னா எஃப்ஜே மற்றும் வியானா இவங்களுக்கு தான். ஸோ இவங்க வந்து பால் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டது எஃப்ஜே மற்றும் வியானா இவங்க இரண்டு பேர்த்துக்கு இனி வரக்கூடிய நாட்களில் வச்சு பால் ஊற்ற போகிறாங்க ஆதிரை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அந்தளவுக்கு சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை எல்லாத்த விட ஆதிரை கடைசியாக வெளியே போகும் பொழுது கெட்ட பேர் எடுத்து தான் எலிமினேட் ஆனாங்க. அது எதனாலங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஆதிரை வந்து எஃப்ஜே வந்து லவ் பண்ணாங்க. ஸோ எஃப்ஜேவும் வந்து ஆதிரையை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் இதை வந்து ஆதிரை புரிஞ்சிக்காமல் எஃப்ஜே கூடவே இருந்து பேரை கெடுத்துக்கிட்டு கடைசியில் எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டாங்க. பட் வெளியே போனதுக்கப்புறம் எஃப்ஜே எப்படிப்பட்டவன், அவனுடைய உண்மையான ரூபம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வெளியிருந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ யாரும் எதிர்பாராத விதமாக பிக் பாஸ் அவர்கள் ஆதிரையை ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எஃப்ஜேக்கு மட்டும் இல்லாமல் கூட சுற்றுற வியானாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பேரிடியாக இருக்குது. சரி மக்களே, ஆதிரை இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.